gmbmayavaramvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றியுடன் அப்துல்லா. இதோ பார்க்குறீங்களா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க மாவட்டந்தோறும் மிகவும் சிறப்பாக முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காட்சிகளை பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. பாருங்க, ஏடிஜிபி, கலெக்டரு, அமைச்சர் நாசர் அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டு டீ குடிச்சிக்கிட்டு தங்களோட பணிகளை சிறப்பாக செய்வதற்கு ஆலோசனைகளை செய்து மக்களுக்கு உடனுக்கு உடன் எந்த ஒரு குறையாக இருந்தாலும் தீர்த்து வைப்பதற்குரிய சூழலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கண்கொள்ளா காட்சி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட சேனலுக்கு கிடைச்ச இந்த வீடியோ மிகவும் அற்புதமாக எல்லோருமே பாராட்டுற அளவுக்கு இவங்களோட பணி சிறப்பதற்கு ஐயா முதலமைச்சர் அவர்களின் உடல்நிலை சீராகி சிறப்பாகி வருவதற்கு எல்லாம் வல்ல இறைவனிடம் துவா செய்வோம். தயவு செய்து மக்களே, இப்படிப்பட்ட காணொளிகளை, இப்படிப்பட்ட காட்சிகளை ஒரு 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த முகாமில் வந்து உங்களோட குறைகள் எந்த குறைகளாக இருந்தாலும் சரி, நாட்டில் உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உங்கள் வீட்டை தேடி, உங்களோட இல்லத்தை தேடி, உங்கள் ஊரை தேடி, உங்களோட கிராமத்தை தேடி, உங்கள் தெருவில் வந்து உட்கார்ந்து இந்த மனுக்களை வாங்கி சீர் செய்வதற்கு உள்ள அனைத்து ஏற்பாடுகளையும் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க அனைத்துமே நலமோடு, நட்போடு, அன்போடு, பாசத்தோடு, கனிவோடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காட்சிகள் எல்லாம் நமக்கு சந்தோஷமா இருந்தாலும் நமக்குன்னு சில குறைகள் இருக்கும். நானும் பல மனுக்களை கொடுத்துருக்கேன். அந்த மனுக்கள் நடைமுறையில் இருக்கு. எங்க கிராமத்து அதிகாரிகள் என்னை தொடர்பு கொண்டு பேசுறாங்க. நிச்சயம் எனக்கும் கிராமத்தில் ஒரு வீடு கிடைச்சா என்னை விட சந்தோஷப்படுறதுக்கு யாருமே இல்லை. அதனால தான் இப்படிப்பட்ட காணொலிகளை உங்களுக்காக, உங்களோட நட்புக்காக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து மக்களே, கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறதுனால தான் நான் வீடியோ பண்ணியிருக்கேன். இதை பாருங்க. இந்த ஏடிஜிபி அம்மா மேடம் எந்த அளவுக்கு கனிவோட, சிரிப்போட, சந்தோஷத்தோட அமைச்சர்கிட்ட பேசுறாங்கங்கிறது கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இது எல்லாம் எல்லோருக்கும் கிடைக்காது. இப்படி ஒரு அமைதியான சூழல், இப்படி ஒரு பரபரப்பான நிலையில ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் நலமோடு வந்து மேலும் பல நன்மைகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு, நம்பினோர் எப்போதுமே வெற்றி பெறுவாங்க. ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு விதத்துல முயற்சி செய்வோம். நன்றியுடன் gmbmayavaramvasanai Abdullah.
தத்தி தள்ளாடி தாளம் தடுமாறி தரணியில் விழுந்த வண்டி, கன்னி உன்னை கண்டு காதல் கடிதம் கொண்டு கனவினில் வந்த வண்டி, பாவி பாதியில் விட்டாயடி.